10 ஸ்கூலுக்குமே அப்ளிகேஷன் போடுறேன். போட்ட உடனே ஃபர்ஸ்ட் காலம் ஓகேங்களா, பேரண்ட் நேம் எல்லாமே கேட்டு முடிச்சிட்டீங்க. முடிச்சதுக்கு அப்புறம் அவங்க என்ன கேக்குறாங்க? Annual income. Annual income இங்க இருக்க எல்லாருமே கை தூக்கி சொல்லுவாங்க. அதுல நீங்க ஃபில் பண்ணும்போது ஒரு கையில ஒரு உதறல் வரும். நான் போடவா வேணாமா, நான் என்ன வாங்குறேன்றத சொல்லவா வேணாவா? 30,000 ரூபாயில ஆரம்பிச்சு 3 லட்சம் ரூபாய் வரைக்கும் ஸ்கூல் இருக்கு.
அவஸ்தைப்படுண்டா சாரி.
நானும் சாரும் போறோம். உங்ககிட்ட அப்ளிகேஷன் வருது, டெசிக்னேஷன் கேக்குறீங்க, பே ஸ்லிப் கேக்குறீங்க, எல்லாமே கேக்குறீங்க. அந்த ஒரு இடத்துல ஒரு மேனேஜர் அப்படின்றாரு, எடுத்து தனியா வைப்பீங்க. நான் ஆட்டோ டிரைவர், எனக்கு என் குழந்தைய அங்க படிக்க வைக்கணும், நீ எவ்வளவு கேக்குற? 60,000 ரூபாய் கேக்குறியா? ராத்திரி பகலும் உழைச்சி என்னால கட்ட முடியும். மனசாட்சி தொட்டு சொல்லுங்க, அந்த ஆட்டோ டிரைவரோட அப்ளிகேஷன் நீங்க எடுத்துப்பீங்கன்னு சொல்லிட்டு.
எங்களுக்கு தெரிஞ்சு நாங்களும் இந்த ஷோ ஒர்க் பண்ணிருக்கோம், ஒர்க் பண்ணிட்டு தான் உள்ள வரோம். எல்லா ஸ்கூல்லையும் சேலரி எவ்வளோன்னு கேட்கப்படுது அல்லது எழுத சொல்லப்படுது, அதோடைய காப்பி வைக்கணும்னு சொல்லப்படுது. ஏன்?
இது வந்து ஃபீஸ் பே பண்ணதுக்கு அவங்களுக்கு கெப்பாசிட்டி இருக்குதா? நிறைய பேரண்ட்ஸ் வந்து ஸ்கூல் மேல ஆசைப்பட்டு சேர்த்துறாங்களே தவிர அதுக்கப்புறம் ஃபீஸ் பே பண்ண முடியாம அவங்க கஷ்டப்படும் போது பார்த்துட்டு எங்களால இருக்க முடியும்.
அப்ப நீங்க ஒத்துக்கிறீங்க இல்லையா? நீங்க தானே பிக் பண்றீங்க பேரண்ட்டை.
புரியல.
பேரண்ட்டை நீங்க தானே பிக் பண்றீங்க.
என்ன பதில் சொல்லுவ? ஆமான்னு உண்மையை ஒத்துக்க முடியுமா? செருப்பால் அடிப்பாங்க.